அப்போ வந்து இந்த இருக்கிற dmk ஆளுங்கெல்லாம் நீங்கள் கொடுக்காதீங்க, நீங்கள் எம்எல்ஏ வராரு, நீங்கள் அவர்கிட்ட பேசுங்க. ஆல்ரெடி எம்எல்ஏ மேலே செம்ம காண்டில் இருக்கிறாங்க மக்கள். நான் கூட்டணி கட்சியில் தான் இருக்கேன், இல்லைன்னு சொல்லல. அதுக்குன்னு எம்எல்ஏ வந்து என் நம்பரே பிளாக்ல போட்டு வச்சுக்கிறார். ஏன் போட்டு வச்சுக்கிறாருன்னா, நான் இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைலாம் கொஞ்சம் எடுத்து கூடுறதுனால அவர் வந்து கடுப்பாகி பிளாக்ல போட்டு வச்சுக்கிறார். இதில் இதுவே வந்து எனக்கு ரொம்ப கடுப்பாக இருந்தது. அதனால் நான் வந்து இல்லைங்க, நான் முதல்வர்கிட்ட மனு கொடுத்துட்றோம், அவங்க சார்பாக தான் நான் கொடுக்குறேன். மக்களுக்கு வந்து அவங்க பிரதிநிதியாக அவங்களோட கோரிக்கையை நான் ஒரு மித்தமாக நான் பேச தான் நான் வந்திருக்கேன். அவங்க கார் கிளம்புற வரைக்கும் முதல்வரை பார்க்கவே விடாம ரொம்ப தடுத்துட்டு, நான் இந்த சைடு வேனை பூச்சி நம்ம செக்ரட்டேரியட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஐடியா பண்ணியிருந்தேன். வேனை தான் வர சொல்லி ஏறலான்னு பார்த்தா உடனே கையை பிடிச்சி வலிச்சு கிழிச்சு, உமால நீ எங்கே இருக்கிற வீடு, உமால உன்னை என்ன பண்ணுறேன் பாரு, மரியாதை பேசியிருந்தா வந்து நீ அடங்க மாட்டியா அப்படி இப்படின்லாம் வந்து அராஜக போக்கில் ஈடுபட்டாங்க. உடனே இந்த ஏரியா மக்கள்லாம் என்னை வந்து சுற்றி வளைச்சி போட்டு நீ எப்படி இது பண்ணுவ எமோஷனல் ஆகி இதுதான் நடந்தது. மனு கொடுக்க விடாமல் தடுத்துட்டாங்க. மனு கொடுத்துட்டு முதல்வருக்கு மனு கொடுக்கலான்னு எம்எல்ஏவோட ஆளுங்க, 1000 விளக்கு எம்எல்ஏவோட ஆளுங்க, எம்எல்ஏ பேர் வந்து எழிலன், மருத்துவ எழிலன். அதே போல் அங்கே வந்து அவங்க பண்ணுறது ஒன்றுமே சரியில்லைங்க. அதே போல் தங்கவேல் குடியிருப்புன்னு ஒரு பகுதி, அவங்கள வந்து அதிகாரிங்க வந்து குழப்பி குழப்பி விடுறது, அவங்களுக்கு வீடு கிடைக்காம பண்ணுறது. 4 வருஷமாக ஒருத்தவங்களுக்கு ஒரு 20 பேர் 50 பேர் வீடு கிடைக்காம இருக்குது, வெயிட் பண்ணு இருக்கிறான். வீடு கொடுக்குறத கொஞ்சம் கவனமாக கொடுங்க, காது குத்து தயவு செய்து கேட்க சொல்லுங்க. அதே போல் காங்கிரஸ் சேவை செஞ்ச ஒரு மையம் ஒன்று இருக்குதுங்க, 49 வருஷமாக சேவை செஞ்ச இடம், TN Ananthanayaki அம்மையாருன்ட்டு நீங்கள்லாம் கேள்வி பத்திரிகையாளருக்கு உங்களுக்கு தெரியும். அந்த அம்மையார் சேவை செஞ்ச இடத்த அபகரிக்கிறதுக்கு அங்கே இருக்கிற லோக்கல் பார்ட்டியை பிளான் போட்டு இது பண்ணு இருக்கிறாங்க. அதுலேயும் லோக்கல் பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, பொய்யா ஒரு புகாரை கொடுத்து என் மேலேயே ஒரு வழக்கை போட வச்சாங்க. அந்த வழக்கையே நான் இன்னைக்கு எதிர்கொண்டு தான் இருக்கிறேன். எல்லார்கிட்டும் 30 டிபார்ட்மெண்ட்டுக்கு மனு கொடுத்துருக்கேன் இது வரைக்கும். ஹியூமன் ரைட்ஸில் பதிவாயிடுச்சு கேஸு. அதே போல் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் பதிவாயிருக்கு. ஓரளவு தகவல் உரிமை ஆணையத்தில் தகவல் ஒரு தகவல் கேட்டால் கொடுக்க மாட்டான். லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆளுங்களை வச்சுக்கின்னு இப்போ அந்த பேச்சு வரதுக்கு காரணம் என்ன, இத்தனை பேர் வந்தோம், உமால நீ எங்கே இருக்கிற, மொத்தம் உன்னை என்ன பண்ணுற பாரு, உங்க வர வரேன் அப்படின்றது மிரட்டுறது, கையை பிடிச்சி வலிக்கிறது, மொத்தம் ஒரே அராஜக போக்கில் ஈடுபடுறாங்க. கையை பிடிச்சி இழுத்து உமால உன்னை இங்கேயே கொத்திடுவேன் அப்படின்ட்டு மற்ற மிரட்ட வர்றது, அடிக்க வர்றது, இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப மனசு வேதனையாக இருக்குதுங்க.
அனுமதி வாங்கியிருக்கீங்களா?
இவரு என் பேரு கார்த்திக், லயோலா கார்த்திக் சொல்லுவாங்க. நீதியின் தோழன் தான் சொல்லுவாங்க. நீதிக்கு போராடுறோம்.